அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். இன்று உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கின்ற பொழுது என் மனதிலே எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை, அளவே இல்லை. உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிற்று. இன்று நிம்மதியை உணர்ந்தாய் அல்லவா? அதே மாதிரி உன் நிலைமையையும் மாற்றக்கூடிய சக்தி என்னிடத்தில் இருக்கிறது. நிலைமை கண்டிப்பாக மாறும், கண்டிப்பாக மாறும். இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதிலே நீ உழைக்கப் போகிறாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறிந்து விடு. உனக்கு கீழே இருப்பவர்களை நீ ஏளனமாக கருதாதே. அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை எடை போடாதே. அது மற்றவர்களுடைய வேலை. என்னுடைய பிள்ளை அப்படி நீ இருக்கக்கூடாது. என் பிள்ளையை நேர்கோட்டில் வாழ வைப்பதுதான் என்னுடைய கடமை. பிறருடைய நிலையை கண்டு நகைக்காதே. நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதரும் வாழும் நிலையை பொறுத்து அது அது அமையும். அதனால் வார்த்தையை பேசுகின்ற பொழுது ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் கூட நீ அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழந்து விடாதே. அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று கருதி விடாதே. தோற்பது இங்கே முக்கியம் இல்லை. இறுதியிலே யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதுதான் இங்கே முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உச்சரிக்க தெரிந்து கொள். என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவற்றை நான் பார்த்து கொள்ளுகிறேன், மற்றவற்றை நான் பார்த்து கொள்ளுகிறேன். நிதானமாக பேசு, எல்லோரிடத்திலும் நிதானமாக பேசு. இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறுவாய். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்கின்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்குகின்ற உணர்வையும் நான் உனக்கு தருகிறேன்.
உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகிறது என்று சொன்னால் உடனே வருத்தமடையாதே. அதை விட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்று நம்பு. இந்த உலகத்திலே எதுவுமே நிரந்தரம் இல்லை. இது கலிகாலம், இது கலிகாலம். நல்லது எதுவுமே மறைக்கப்பட்டு தீயவைகள் நல்லவைகள் போல ஜோடிக்கப்படுகின்ற காலம் இது. ஆனால் உண்மை ஒரு நாள் தெரிய வருகின்ற பொழுது கலியினுடைய ஆட்டம் அடங்கும். அங்கு என்ன செய்ய முடியும்? நியாயவாதிகள் முன்பாக யாராலும் நிரந்தரமாக நடித்து கொண்டிருக்க முடியாது. நீயும் ஒரு நியாயவாதி, நீயும் என்னுடைய நல்ல நல்ல பிள்ளை. நான் தண்டத்திற்காக இன்று இருக்கிறேன். நான் இருப்பது உன்னை இவற்றையெல்லாம் புரிய வைப்பதற்காகத்தான் நான் இருக்கிறேன். யார் யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதைப் போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்களே, நல்லதையே செய்கின்ற நான் கஷ்டப்படுகிறேனே என நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அவர்கள் காலையில் பூத்து மாலையில் பாடுகின்ற பூவை போன்றவர்கள். இப்பொழுது உள்ள மேன்மையிலிருந்து விரைந்து கீழே தள்ளப்படுபவர்கள் அவர்கள். ஆனால் நீயோ விருட்சத்தை போன்றவன். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருட்சம் என்று உனக்கு நீயே சொல்லிக்கொள். நீ மலர்கள் மட்டுமல்ல, கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரிலே இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்படவே மாட்டாய், கோபப்படவே மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கின்ற பொழுது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக நீயும் பரிதாபப்படு. எந்த சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்படவே மாட்டாய், பாதிக்கப்படவே மாட்டாய். ஏனெனில் உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் உனக்கும் வெகுமதிகளை அள்ளி அள்ளி தருவேன். நீ நல்ல பிள்ளை, நீ என்னுடைய பிள்ளை.
என்னுடைய அன்பு பிள்ளை. அதனால் நான் சொல்கின்ற மேற்கண்ட சொற்களை, மேற்கண்ட கருத்துக்களை நீ கவனித்து நடந்து வந்தாயானால் கண்டிப்பாக நீ வெற்றி பெற்று கொண்டே இருப்பாய். நீ வெற்றி பெற்று கொண்டே இருப்பாய். உன்னோடு இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக்.